திரு செங்கோட்டையன் ஐயா அவர்கள் டிவிகேல இணைஞ்சிட்டு திரும்ப சொந்த ஊருக்கு போகும் பொழுது அவருக்கு அவருக்கான அந்த படை பலம் பயங்கரமாக வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ மக்கள் அந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. குறிப்பாக டிவிகே தொண்டர்கள் டிவிகே தொண்டர்கள் திரு செங்கோட்டையன் ஐயா அவர்களுக்கு முழுமையான வரவேற்பு, இந்த Mass கேதரிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, Mass கேதரிங் கொடுத்துருக்குறாங்க. சொல்லப்போனால் இன்னைக்கு ட்ரெண்டிங் அப்படின்றது திரு செங்கோட்டையன் ஐயா அவர்களை அந்த அளவுக்கு ட்ரெண்ட் பண்ணி விட்டுருக்காங்க. சரி, ஏப்பா இவ்வளோ ட்ரெண்ட் பண்ணுறாங்களே அப்படின்னா அனைவருக்குமே தெரிஞ்சது தான், செங்கோட்டையன் அவர்கள் டிவிகேல இணைஞ்சிருக்காரு. ஸோ அவருக்கு ஏற்கனவே இதெல்லாம் அவருக்கு இல்லையா அப்படின்னா ஏற்கனவே இருந்திருக்கு. ஆனால் டிவிகே அப்படின்ற ஒரு பிராண்ட் அந்த நேமில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்ததுக்கப்புறம் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபோக்கஸ் வந்துட்டு மூளைக்கு மூளை இருக்குது அப்படின்றத தான் நம்ம இதை சொல்லணும். அவருடைய அனுபவமும் தளபதியினுடைய படையும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலை பயணிக்க போகுது, அரசியலை பார்க்க போகுது அப்படின்றது தான் நிதர்சன உண்மை. இப்போ அங்கே போனதுமே அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டிசம்பருக்குள்ள இன்னும் பல விதமான அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் கட்டாயம் டிவிகேக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நான் சில இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோஸில் சொல்லியிருந்தேன், தமிழக வெற்றி கழகத்திற்கு திரு செங்கோட்டையன் ஐயா மட்டும் ஜாயின் பண்ணல, அவரும் இன்னொரு சத்யபாமா ரெண்டு எம்பிஸும் ரெண்டு எம்எல்ஏஸும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி புதுச்சேரியில் ரெண்டு எம்எல்ஏ. ஸோ இது இது மட்டுமே கிட்டத்தட்ட ஆறு ஏற்கனவே கட்சியில் இருந்து மக்களை நேரடியாக இருந்து பணியில் இருந்து ஆட்சியில் இருந்த நபர்கள். ஸோ அவங்களுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணும் அப்படின்ற விதம் நிச்சயமாக தெரியும். சரி, இதை தாண்டி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஏற்கனவே அவர் ஒரு எம்எல்ஏ, புதுச்சேரியில் எம்எல்ஏவாக இருந்தவர். அது மட்டும் இல்லை, சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள், இவர்களும் எம்எல்ஏ எம்எல்ஏஸாக இருந்திருக்காங்க. சரியா, தமிழ்நாட்டிலேயே ரெண்டு எம்பி செங்கோட்டையன் அவர்களும் சத்யபாமா அம்மா அவர்களும், அதை தாண்டி நேற்று இணைந்த இரண்டு இன்னும் இரண்டு எம்எல்ஏஸ், அதை தாண்டி திரு என் ஆனந்தையா அவர்கள், சிடிஆர் நிர்மல்குமார் ஐயா அவர்கள், இது மட்டுமே கிட்டத்தட்ட ஆறு நபர்கள். சரி, ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே சட்டமன்றத்தில் போட்டியிட்டு தேர்தலில் வெற்றி காண்ட நபர்கள் எல்லாருமே எக்ஸ். சரி, இதை தாண்டி வேற யாராவது வந்திருக்காங்களா அப்படின்னா ஆறு பேரும் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. டிசம்பர் எண்டுக்குள்ள தமிழக வெற்றி கழகத்தில் இன்னும் பல நபர்கள், இன்னும் பல எம்பிஸ், எம்எல்ஏஸ், முன்னாள் அமைச்சர்கள் வரப்போறாங்க அப்படின்ற விஷயத்த வெளிப்படையாக த திரு செங்கோட்டையன் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட மிக மிக முக்கியமான இடத்துல திரு செங்கோட்டையன் ஐயா அவர்கள் பே பேசுபடு பொருளாக இருக்காரு. அரசியல் களத்தில் தளபதி விஜய் அவர்களையும் திரு செங்கோட்டையன் அவர்களையும் அவர்களை தவிர்த்து அரசியல் பேசுவதற்கு இப்போ கடந்த ஒரு வார கால அரசியலில் கட்டாயம் இவங்க தான் ரோலிங்கில் இருக்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு அதிமுகவிற்கு பலவீனமா அப்படின்றத தாண்டி தமிழக வெற்றி கழகத்திற்கு பலம். ஸோ நம்மளுடைய பலம் பலவீனம் தான் இங்கே பார்க்கணுமே தவிர மற்ற கட்சிக்கு பலவீனம் அப்படின்றத பார்ப்பதை விட தமிழக வெற்றி கழகத்திற்கு இது மிகப்பெரிய பலம். டிஎம்கேவுக்கு பலவீனம். டிஎம்கேவுக்கு பலவீனமா பலமா? டிஎம்கேவுக்கு என்னப்பா dmk ஆப்போசிட் வேர்ட்ஸ்லாம் நீங்கள் பிரிச்சுட்டு தனித்தனியாக முறையில் நிற்கிறீங்க, நின்னா dmk வெற்றி பெறதானே செய்யும் அப்படின்னா பொறுத்திருப்போம். தளபதி விஜய் அவர்கள் செங்கோட்டையன் அங்கிருந்து வருவாருன்றது நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. அதுபோல இன்னும் எத்தனை அமைச்சர்கள் வரப்போறாங்க, தளபதி விஜய் அவர்கள் இதற்காக அவர்களுக்கு எப்படி ஒரு மரியாதையும் ஒரு வெல்கமும் கொடுக்க போறாரு, அவர்கள் மூலமாக எப்படி மக்களிடையே இன்னும் நெருங்கி சென்று, ஆல்ரெடி நெருங்கிலாம் சென்றாச்சு, ஓட்டு வாக்கு அளவுல எப்படி மக்கள் கிட்ட கவர்ந்து அவங்களுடைய வாக்குகளை வாங்க போகிறார் என்பதை தொடர்ந்து கவனிப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள். Take care. Bye bye.